அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் நாலாம் தேதி புதன்கிழமை. இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர். ஆனால் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவியவர் அப்படின்னா Allan Octavian Octavian Allan Octavian Hume அப்படின்னு ஒரு ஒருத்தர். ஆனாலும் நிறுவியவரில் இவரும் ஒருவர், தாதாபாய் நவ்ரோஜி. அவருடைய பிறந்த தினம் இன்று. சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து செல்லும் வகையில் இந்திய தேசிய காங்கிரஸை நிறுவிய தாதாபாய் நவ்ரோஜி பிறந்த தினம் இன்று. அதாவது சரண்யா அப்படின்ற ஒரு நடிகை நாயகன் படத்தில் நடிச்சிருப்பாங்க. மும்பையில் வந்து ஒரு பாலியல் தொழிலாளியாக அவங்க இருப்பாங்க. அந்த பாலியல் தொழிலாளிக்கு மறுவாழ்வு கொடுக்கும் அடிப்படையில் ஒரு மாபெரும் ஒரு முற்போக்கு முடிவு எடுத்து மணிரத்ன் மணிரத்னம் கதை எழுதி கமலஹாசன் நடித்தவர், கமலஹாசன் கமலஹாசன் வந்து நடிச்சிருக்கிறாரு. அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலியல் தொழிலாளிக்கு வாழ்க்கை கொடுப்பார். அப்போ அந்த பாலியல் தொழிலாளிகிட்ட போகும்போது இவங்க படிச்சுக்கிட்டு இருக்கதா சொல்லுவாங்க சரண்யா அப்படின்னு சொன்னால் அந்த பொண்ணை வந்து பாலியல் விஷயத்தில் ஈடுபட போனவர் அந்த விஷயத்துலேருந்து தவிர்த்து தவிர்க்க முடியாத சில உரையாடல் காரணமாக அங்கேயே சும்மாவே இருந்துருவார். அப்போ எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எஸ்எஸ்எல்சியோ பதினொன்றாம் கிளாஸு எஸ்எஸ்சி ஏதோ ஒன்று சொல்லுவோம் அப்படி அந்த அம்மா சரண்யா. அப்போ எந்த ஸ்கூலு? தாதாபாய் நவ்ரோஜி. தாதாபாய் நவ்ரோஜி அப்படின்னு சொல்லி ஒரு இன்னசென்ட்டாக அவங்க தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்திருப்பாங்க வெளிப்படுத்தியிருப்பாங்க சரண்யா. தாதாபாய் நவ்ரோஜியை பற்றி நம்ம பேசும்போது இதை நம்ம அந்த ஒரு திரைப்படத்தையும் தொடர்பு படுத்துகிறோம். திரைப்படத்தை தொடர்பு படுத்துறதும் இல்லாமல் இதை வந்து பலவாறு பாலியல் தொழிலாளியாக மட்டும் பார்த்துட்டு பெண்ணை வந்து இழிவாக பார்க்குற ஒரு காலத்தில் நானுமே இருந்திருப்பேன், பல பேர் இருந்திருப்பாங்க. காலங்கள் வருடங்கள் செல்ல செல்ல அது மாற்றம் கண்டுவிட வேண்டும். அப்படி மாற்றம் நடந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அப்போ ஒரு சீர்திருத்த பார்வையில் மணிரத்னமும் பார்த்துருக்காரு, கமலஹாசனும் பார்த்துருக்கிறாரு. அந்த படத்தை நானும் பார்த்தேன். அதனால் எனக்கு அப்படி தெரியுது. அந்த மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். ஒரு சீர்திருத்த திருமணத்துக்கு வினைவு உதவி புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னு தாதாபாய் நவ்ரோஜி பற்றி பேசும்போது நம்ம இவ்வளோ பெரிய கதையை சொல்ல வேண்டியிருக்கு. அப்போ அந்த படத்தை நீங்களும் பாருங்கள். நாயகன்ற படம், கமலஹாசன் சரண்யா நடித்தது. பம்பாயில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தஞ்சில் பார்சி குடும்பத்தில் பிறந்தவர். நாலு வயதில் தந்தையை இறந்தார் இழந்தார். தந்தை இறந்து விடுகிறார். தாய்க்கு எழுத படிக்க தெரியாவிட்டாலும் மகனை நன்கு படிக்க வைத்தார். பம்பாய் என்ஃபில்டன் கல்வி கல்வி நிலையத்தில் பயின்றார் இவர். என்ஃபில்டன் என் எல்ஃபிண்ட மன்னிக்கவும் எல்ஃபின்ஸ்டன் என்ஃபில்டன் கிடையாது, எல்ஃபின்ஸ்டன் கல்லூரியில் கணிதம் இயற்கை தத்துவத்தை இயற்கை தத்துவ உதவி பேராசிரியராக பணியாற்றினார், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர். அக்கல்லூரியில் பேச பேராசிரியராக பணிபுரிந்த முதல் இந்தியர் இவர்தான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ரெண்டில் அரசியல் பயணத்தை தொடங்கியவர் ஆங்கிலேயர் ஆட்சியை தீவிரமாக எதிர்த்தார்.
மகளுக்கு கல்வியறிவு வழங்கவும் விடுதலை வேட்கையை எழுப்பவும் ஞான் பிரச்சார் மண்டல் மற்றும் அறிவியல் மற்றும் இலக்கிய சங்கம் மற்றும் உடற்பயிற்சி பள்ளி, விதவையர் சங்கம் ஆகியவற்றை தொடங்கினார். லண்டனுக்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்ணூற்றி ஐம்பத்தைந்தில் சென்றார். முதல் இந்திய வர்த்தக சபை அமைப்பை முதல் இந்திய வர்த்தக சபை அமைப்பை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் தொடங்கினார். லண்டன் பல்கலைக்கழகத்தில் குஜராத்தி மொழி பேராசிரியராக பணிபுரிந்தார். பெரும்பாலும் பார்சிக்கள் குஜராத்தி மொழியை தெரிஞ்சவங்களா இருக்காங்க. குஜராத்தி மொழி தெரிஞ்சவங்க பார்சியாக இருக்காங்கன்னு கூட நம்ம சொல்லலாம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தாறில் கிழக்கிந்திய சங்கத்தை தோற்றுவித்தார். கிழக்கிந்திய சங்கம் ஆங்கிலேய ஆட்சியில் இந்தியர்கள் படும் துன்பம் குறித்து தன் பேச்சுக்கள், கட்டுரைகள் மூலமாக இங்கிலாந்து மக்களுக்கு விளக்கினார். இந்திய தேசிய சங்கத்தை சுதந்திர சுரேந்திரநாத் பானர்ஜியுடன் சேர்ந்து கல்கத்தாவில் ஆரம்பித்தார். இந்திய தேசிய சங்கம் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் மற்றும் உமேஷ் சந்திர பானர்ஜியுடன் இணைந்து இந்திய தேசிய காங்கிரஸை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்தில் நிறுவினார். நான் சொன்னல ஆல்ரெடி. அப்போ மூணு பேர் நிறுவியிருக்காங்க காங்கிரஸ். ஒரே குறிக்கோளை கொண்டிருந்த இந்திய தேசிய சங்கம், இந்திய தேசிய காங்கிரஸ் ஆகிய இரண்டும் ஒன்றிணைக்கப்பட்டன. இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவராக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். பம்பாய் சட்டப்பேரவை உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தைந்து முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தெட்டு வரை பணியாற்றினார். பிரிட்டன் நாடாளுமன்ற உறுப்பினராக ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஐந்து வரை இருந்தார். இந்தியர்களின் துயரத்தை நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தினார். காங்கிரஸ் தலைவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் இரண்டாக பிரிந்தது. அதுக்கு பேர் சூரத்து பிளவு. பிரிந்த பொழுது மிதவாதிகளின் பக்கம் மாடர்ன் மாடரிஸ்ட் மற்றும் எக்ஸ்ட்ரீமிஸ்ட். எக்ஸ்ட்ரீமிஸ்ட்னா தீவிரவாதிகள், டெரரிஸ்ட் வேற, அதாவது கொடுங்கோன்மை தீவிரவாதிகள். இவங்க வந்து நார்மலாக வந்து தீவிரவாத கொள்கை உடைய தீவிர வெறித்தனமான கொள்கை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். காந்தியடிகள், திலகர் போன்ற பெருந்தலைவர்களின் வழிகாட்டியாக திகழ்ந்தார். இவரது பொருளாதார கருத்துக்கள் ஆழமானவை, செறிவு நிகழ்ந்தவை, நிறைந்தவை. இந்தியாவின் ஆதார வளங்கள், நிதி ஆதாரங்களை வெள்ளையர்கள் கொள்ளை கொள்ளை கொண்டதை புள்ளி விவரத்துடன் எடுத்து கூறினார். இந்தியர்களின் தனிநபர் வருமானம் வெறும் இருபது ரூபாய் இருபது தான் என்று ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் சுட்டி காட்டினார். இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள், இராணுவத்தினர், முதலாளிகள், வணிகர்கள் அடங்கிய முதல் பிரிவினர் தங்கள் வருமானம் முழுவதையும் இங்கிலாந்துக்கு எடுத்துச் சென்று அங்கு செல்வத்தை குவிக்கின்றனர் என்று கூறினார். மற்றொரு பிரிவான ஏழைகள், விவசாயிகள், சுரண்டப்படும் பெரும்பான்மை மக்கள் ஆகியோர் பெரும் துன்பத்திலும் வறுமையிலும் வாழ்கின்றன என்று இவர் கூறினார். Poverty and poverty and and British rule in India என்ற தனது நூலில் பிரிட்டிஷாரின் கொடுங்கோல் ஆட்சி பற்றி உண்மைகளை அம்பலப்படுத்தினார். காங்கிரஸ் இயக்கம் பெரும் அரசியல் இயக்கமாக வளர்ச்சியடைந்ததில் முக்கிய பங்கு வகித்தது இவர் குறிப்பிடத்தக்கது.
மகத்தானது. சுயராஜ்ய கொள்கைகளை கொள்கையை முதன் முதலில் பிரகடனம் செய்த பிரகடனம் செய்த தாதாபாய் நவ்ரோஜி தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நம்மளை விட்டு நீங்கி இறந்து போகிறார், மறைந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமை. அவரை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் நிறைவு பெறுகிறது. நன்றி, வணக்கம்.